சுவிசேஷம் பதினொன்று பதி பன்னிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனம்.
அப்பொழுது மரியாள் விலையேறப்பெற்ற களங்கம்
அப்பொழுது மரியாள் விலையேற பெற்ற களங்கமில்லாத நளதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களில் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தாள்.
நளதம் எனும் ஒரு இராத்தல் அதை இயேசுவின் பாதங்களில் தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளம்.
அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தினால் நிறைந்தது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்திலே வாசிக்கப்பட்டதான ஸ்தோத்திரம். இந்த வேத பகுதி ஆமென் மரியாள் செய்ததான ஒரு கிரியையை இங்கே வெளிப்படையாய் சொல்லுகிறது. ஆமென் ஸ்தோத்திரம். மரியாள் செய்ததற்கு பல காரணங்கள் உண்டு. ஆனால் அந்த காரணங்கள் காரணங்கள் என்ன என்று ஆமென் தியானிக்க ஆமென் நேரமில்லை. ஆனபடியினாலே ஸ்தோத்திரம், அந்த மரியாள் செய்த மூன்று அந்த ஆமென் அந்த பரிமள தைலத்தை அவள் ஊற்றினதினாலே ஆமென் ஏற்பட்ட சம்பவங்கள் என்ன என்கிறதான ஒரு மூன்று காரியத்தை எடுத்து சொல்லும்படி விரும்புகிறேன். ஹல்லேலூயா. இங்கே வாசித்ததான இந்த இடத்திலே ஒரு தைலம், ஆமென் ஸ்தோத்திரம், ஒரு வாசனை திரவத்தை குறித்து ஆமென் ஒரு தைலம் என்று சொல்லப்படுகிற வாசனை திரவம் என்று சொல்லப்படவில்லை. ஆமென் நளதம் என்னும் தைலம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இந்த தைலம் ஆமென் ஸ்தோத்திரம் மிகுந்த விலை உயர்ந்த ஒரு பொருள், ஒரு தைலம். ஹல்லேலூயா. இது அதிகமாக ஸ்தோத்திரம் மருத்துவ குணம் நிறைந்த ஒரு தைலம். இன்னொரு புறத்தில் இது அதிகமான வாசனை வீசுகிற தைலம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இந்த தைலம் ஒரு ஒரு விதமான தாவரத்திலிருந்து எடுக்கப்படுகிறதான ஒரு தைலம். இது அநேக வியாதிகளுக்கு பலவீனங்களுக்கு மருந்தாய் பயன்படுகிற ஒரு தைலம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இது இந்த தாவரமானது உலகத்தில் வேறு எந்த பகுதியிலும் கிடைப்பதில்லை. ஆனால் நம்முடைய இந்திய தேசம் மற்றும் நேபாள் பகுதியிலே இந்த நளதம் அல்லது நர்த்து என்று சொல்லுகிறார்கள். இந்த தைலம் தயாரிக்கப்படுவதற்கான தாவரம் கிடைக்கிறது. இது வேறு பகுதியில் இல்லாதபடியினாலே இந்த தாவரத்திற்கு மிக விலை அதிகமான கொடு அதிகமாக கொடுக்க வேண்டிய ஒரு காரியம் அதிலே இருக்கிறது. ஹல்லேலூயா. ஒரு ராத்தல் தைலத்தை தைல குப்பியை கொண்டு வந்து மரியாள் தேவனுடைய சமூகத்திலே கர்த்தருடைய பாதத்திலே உடைத்து ஊற்றினாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு ராத்தல் என்று சொல்லப்படுமானால் ஆமென் ஸ்தோத்திரம், அது எத்தனை மில்லி எவ்வளவு அளவு என்று தெரியவில்லை. ஸ்தோத்திரம், மிக சிறியதாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த ஸ்தோத்திரம் அந்த தைலமானது அதனுடைய விலை எவ்வளவு என்று பார்த்தால் முன்னூறு தினாரி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ ஒரு தினாரி எவ்வளவு என்பது யாருக்குமே தெரியவில்லை. ஸ்தோத்திரம். அஹ், எந்த இடத்திலும் இல்லை. ஸ்தோத்திரம். ஆனால் விளக்கம் இவ்விதமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த முன்னூறு தினாரி என்பது ஒரு மனிதனுடைய ஒரு வருட சம்பளம். Praise the Lord. Hallelujah. ஒரு வருட சம்பளம். ஒரு வருடம் முழுவதும் வேலை செய்து சம்பாதித்து அதை சேர்த்து வைத்து ஆமென் வாங்கினால்தான் அந்த ஒரு ராத்தல் தைலத்தை வாங்க முடியும். அவ்வளவு விலை உயர்ந்தது. இன்னும் குத்துமதிப்பாக சொல்வேனால் ஏறத்தாழ ரெண்டு லட்சத்திலிருந்து மூன்று லட்சம் வரைக்கும் அதனுடைய விலை இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இன்றைய காலகட்டத்தின்படி. ஹல்லேலூயா. அத்தனை விலை உயர்ந்த அந்த தைலத்தை, ஆமென் ஸ்தோத்திரம், மரியாள் தேவ சமூகத்திலே கொண்டு வந்து, நாம் வாசித்தோம், ஆமென், ஒரு ராத்தல் கொண்டு வந்து இயேசுவின் பாதத்திலே பூசினார். ஹல்லேலூயா. அதன் பிறகு அவளுக்கு சில நெருக்கடிகள். அந்த ஒரு ராத்தல் தைலம் சுமார் ரெண்டு லட்சம் மூன்று லட்சம் மதிப்புள்ள தைலத்தை இயேசுவின் பாதத்திலே ஊற்றினபடியினால் அவளுக்கு சில நெருக்கடிகள் வந்தது, அவளுக்கு சில பிரச்சனைகள் வந்தது. அந்த பகுதி நமக்கு இப்போது வேண்டாம். ஹல்லேலூயா. பிரச்சனை கொடுத்தது யார் என்று பார்த்தால் வேறு யாரும் அல்ல, இயேசுவோடு கூட இயேசுவுக்கு துணையாய் நின்று கொண்டிருந்த ஒரு சீசன் தான். அந்த ஸ்திரீயை பார்த்து சொல்லுகிறான், படுபாவி முட்டாளே, இத்தனை விலை உயர்ந்த ம- ஆமென் தைலத்தை நீ உடைத்து ஊற்றி வீணாக்கி விட்டாயே. Praise the Lord. Hallelujah. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இது எதற்காக செய்யப்பட்டது என்று, என்னை அடக்கம் பண்ணுவதற்கு ஏதுவாக அவள் செய்தாள் என்று சாட்சி பகர்ந்தார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. முதலாவதாக இந்த மரியாள் இந்த தைலத்தை இயேசுவின் பாதத்திலே ஊற்றினது எதை குறிக்கிறது? அவளுடைய அர்ப்பணிப்பு. Praise the Lord. Hallelujah. ஒரு தேவ பிள்ளை ஆண்டவரை நேசிக்கும் பொழுது தங்களுக்குரியது எல்லாவற்றையும் கொடுக்க அவர்களால் முடியும். ஹல்லேலூயா. ஆனால் எங்கே நேசம் குறைகிறதோ, எங்கே அன்பு குறைகிறதோ, அவர்களாலே எல்லாவற்றையும் கொடுக்க முடியாது. ஹல்லேலூயா. பைபிளை வாசிக்க முடியும். அனனியா அனனியா சப்பீராள் ஒன்று என்று, ஆமென், ஒரு ஆமென் குடும்பத்தார் இயேசுவுக்காக செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு, எல்லாவற்றையும் இயேசுவுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, யாருக்கும் தெரியாமல் ஒரு கொஞ்சத்தை வீட்டில் என்ன பண்ணார்கள்? ஒளித்து வைத்தார்கள். இதுதான் மாயமுள்ள அன்பு. Praise the Lord. Hallelujah. ஆனால் இயேசு இன்றைக்கு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறதெல்லாம் மாயமுள்ள அன்பல்ல, ஒரு மாயமற்ற அன்பு. Praise the Lord. Hallelujah.
ஒரு ஆண்டு காலம் அவள் கடுமையாய் உழைத்து, ஒரு ஆண்டு காலம் கடுமையாய் சேமித்து வைத்து, அதை கொண்டு அவன் வாங்கின தைலம் இன்றைக்கு இயேசுவின் பாதத்திலே ஒரே நொடி பொழுதிலே அவள் அத்தனையும் ஊற்றிவிட்டாள். ஏன்? இயேசுவின் மேலிருந்த அன்பினாலே. ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் இந்த இடத்திலே சொல்லுகிறேன், ஒரு தேவ பிள்ளை இயேசுவின் மேல் அன்புள்ளவர்களாய் நம்ம என்ன சொல்லுவோம், பாட்டு அழகா பாடுவோம், உம்மை நேசிக்கின்றேனா, உம்மை நேசிக்கின்றேனா. வாயில பாட்டு மட்டும் அழகா பாடுவோம், பிரைஸ் லார்ட். ஆனால் நேசம் எங்கே இருக்கிறது? நமக்கு நம்முடைய காரியத்தை, நம்முடைய குடும்பத்தை அல்லது நம்முடைய பிள்ளைகளை எல்லாம் கவனித்த பிறகுதான் பிரைஸ் லார்ட் இயேசுவிடத்துல நேசம் சொல்லுகிறது. என் ஜீவனை கூட என்ன பண்றேன், தத்தம் செய்கிறேன் ஆண்டவரே. அநேக நேரங்களில் சொல்லுகிறோம். ஆனால் தேவ பிள்ளைகளே, அது ஒரு மாய்மாலமான அன்பாய் காணப்படாதபடிக்கு, ஸ்தோத்திரம், பிரைஸ் லார்ட், ஒரு மெய்யான அன்பாய், இயேசுவுக்காக அர்ப்பணிக்கிற ஒரு அன்பாய் நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு இயேசு எல்லாருடைய வாழ்க்கையிலும், ஆமென், என்னை சேர்த்து நாங்க சொல்லட்டுமே, பிரைஸ் லார்ட், ஸ்தோத்திரம், எல்லாருடைய வாழ்க்கையிலும் இயேசு இரண்டாவது தான். Praise Lord. நீங்க ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இதுதான் உண்மை, நடைமுறையிலே சொல்லுகிறேன். ஸ்தோத்திரம். வேலை இருந்தால் ஆராதனை இல்லை. ஸ்தோத்திரம். படிப்பு இருந்தா ஆராதனை இல்லை. எக்ஸாம் இருந்தா ஆராதனை இல்லை. Praise Lord. ஸ்தோத்திரம். குடும்பத்துல ஒரு கல்யாணம்னா அன்ன ஆராதனை இல்லை. குடும்பத்துல ஒரு ஐ மீன் ஒரு ஃபங்க்ஷன்னா அன்னைக்கு ஆராதனை இல்லை. இப்போ நீங்க நீங்க கேக்குறேன், இப்போ நீங்களே சொல்லுங்க, இப்படிப்பட்ட காரியத்தை எல்லாம் செய்து கொண்டிருக்கிற நாம் இயேசுவை முதலாவது நேசிக்கிறோமா? யோசித்து பாருங்கள். இல்லையே. தன்னிடம் இருக்கிறதை இயேசுவுக்கு கொடுக்க வேண்டும், தன்னிடத்தில் இருப்பதை இயேசுவுக்கு செலுத்த வேண்டும். மரியாள், ஆமென், பிரைஸ் லார்ட், அந்த விலை உயர்ந்த தைலத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே சேமித்து வைத்திருந்த அத்தனையும் ஆண்டவருக்காக செலவழித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆமென், பிரைஸ் லார்ட், நம்முடைய ஜீவனை முதலாவது மதிக்கிறோம் எல்லாரும், எல்லாரும். Praise Lord. இயேசுவுக்கு இரண்டாவது இடம். ஆனால் ஆதி அப்போஸ்தலர் காலங்களிலே பரிசுத்தவான்கள் தங்கள் பிராணனை கூட என்ன பண்ணினார்கள்? மதிக்கவில்லை. ஹல்லேலூயா. அப்போஸ்தல நடபடிகள் பதினைந்தாவது அதிகாரம் அப்படி இருபத்தி ஐந்தாவது வசனத்தை எடுத்தவர்கள் வேகமாய் வாசிக்கலாம்.
பிற்காலத்திலே கிறிஸ்துவின் நாம
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்காக
பிராணனையும் ஒப்புக் கொடுத்து
தங்கள் பிராணனையும் ஒப்புக் கொடுக்க துணிந்தவர்களும்.
அப்படியும்.
போதும். பிரைஸ் லார்ட். ஹல்லேலூயா. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக எதை ஒப்பு கொடுத்தாங்களா? தங்கள் பிராணனை, தங்கள் ஜீவனை ஒப்பு கொடுக்க துணிந்தார்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு சாதாரணமான உலக மேன்மைக்காக, சாதாரணமான உலக சிற்றின்பத்திற்காக இயேசுவை விட்டு விலகி போகிறோமே. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இயேசுவுக்கு முதலிடம் கொடுக்க முடியவில்லையே. தேவ பிள்ளைகள் பரிசுத்தவான்கள் ஜீவனை கொடுத்தார்களே. Praise Lord. ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். என்னுடைய தகப்பனார் அடிக்கடி சொல்லுவார், இப்ப எல்லாம் மரித்து போனார், சுவர் இருந்தாதான் சித்திரம் தீட்ட முடியும். Praise Lord. ஹல்லேலூயா. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பிரகாசிக்க வேண்டுமானால், ஆமென், ஸ்தோத்திரம், எனக்கு எனக்கு என்று வாழ்ந்து கொண்டு நான் பிரகாசிக்கணும்னா நிச்சயம் முடியாது. ஹல்லேலூயா. சில தியாகத்தை பண்ணணும், சில படிப்பை விட வேண்டி இருக்கும், சில அழகுபடுத்துகிற சூழ்நிலையை விட வேண்டி இருக்கும், சில ஆமென் ஆடம்பர வாழ்க்கையை வெறுக்க வேண்டி இருக்கும். இன்னைக்கு இயேசுவே உமக்காக வாழுகிறேன் வாழுகிறேன் என்று ஆமென் கையை தூக்கி அழகா எல்லாரும் ஆமென் பிரைஸ் உமக்காகத்தான் வாழுகிறேன் ஆண்டவரே என்று சொல்லுகிறோம். ஆனால் பிரைஸ் தேவனுக்காக கர்த்தருக்காக எதை விட்டு விட்டு வந்திருக்கிறோம்? ஹல்லேலூயா. எதை விட்டு வந்திருக்கிறோம்? Praise Lord. தேவ பிள்ளைகள் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஆமென் இந்த அப்போஸ்தலர்களை போல, பரிசுத்தவான்களை போல, ஆதி நாட்களில் இருந்த சபையை போல தங்கள் பிராணனை ஆமென் ஒப்பு கொடுக்க துணியணும். யாருக்காக? ஆண்டவருக்காக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்திலே ஆமென் ஸ்தோத்திரம், கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒருபோதும் ஆமென் ஸ்தோத்திரம் பஞ்சனை மெத்தை கிடையாது. அது பாடுகளின் வழி கடந்து போகிற ஒரு வாழ்க்கை. ஹல்லேலூயா. நித்திய ஜீவன் என்பது ஆமென் ஏதோ சுகபோகமாய் உலகத்திலே வாழ்ந்து அப்படியே பரலோகம் போய் சேருவேன் என்றால் நிச்சயம் முடியாது. பரலோகம் போக வேண்டுமானால் யாரா இருக்கட்டும், இந்த உலகத்தில் இருக்கிற எந்த மனிதனா இருக்கட்டும், இயேசு காட்டின அந்த அடிச்சுவட்டு, ஆமென், இயேசு சிலுவையிலே அறையும்படி கொண்டு போனார்களே, எத்தனை பேர் காரி உமிழ்ந்தார்கள், எத்தனை பேர் இயேசுவை அடித்தார்கள், எத்தனை பேர் இயேசுவை அவமதித்தார்கள், எத்தனை பேர் நிந்தித்தார்கள். இயேசு கடந்து சென்ற அதே பாதை வழியாய் சந்தோஷமாய், துக்கத்தோடு அல்ல, அங்கேயும் சொல்லுகிறேன், துக்கத்தோடு அல்ல, சந்தோஷமாய். ஸ்தோத்திரம். நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? நம்ம விரும்புகிறபடி, நான் விரும்புகிறபடி சரியா இருந்தாதான் ஆராதனையில ஒரு விடுதலை. ஸ்தோத்திரம். ஆமென். நான் விரும்புகிறபடி சரியா இருந்தாதான் குடும்ப வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதம். இல்லை, எல்லா இடத்திலையும் பிரச்சனை உண்டு. உங்க குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை உண்டு. அதன் வழியே அதை கடந்து போகிற தேவ பிள்ளைகளுக்கு தான் ஒரு மிகப்பெரிய மேன்மை உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய ஸ்தேவான் சுவிசேஷத்தை சொன்னதினாலே அவன் மேல் கல்லெறியும்படி வகை தேடினார்கள், பல்லை கடித்தார்கள். அப்போஸ்தலர் நடபடிகளிலே, ஆமென், ஸ்தோத்திரம், ஏழாவது அதிகாரம், அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் அதனுடைய ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தை வாசியுங்கள். அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானையும் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு. இப்ப ஐம்பத்தி நாலாவது வசனம் வாசிங்க. இவைகள் இவைகளை அவர்கள் கேட்ட பொழுது மூர்க்கம் அடைந்து அவரை பார்த்து பல்லை கடித்தார்கள். ஹல்லேலூயா. தெளிவாய் புரிந்து கொள்ளுங்க. ஸ்தோத்திரம். ஜனங்கள் ஸ்தேவானை பார்த்து பல்ல கடிக்கிறாங்க. ஸ்தோத்திரம். பல்ல கடிக்கிறது எதுக்கு? சந்தோஷத்தினாலயா? கோபத்துல. இவனை அழிக்கணும், இவனை கொல்லணும், இவனை விடக்கூடாது என்று சொல்லி கோபத்திலே பல்ல கடிக்கும் பொழுது ஸ்தேவான் உடனே துக்கப்பட்டு ஆவியில கலங்கி சோர்ந்து போய் ஒளித்து போகல, ஒளித்து போகல. ஹல்லேலூயா. ஸ்தேவான் அந்த இடத்தில், அந்த பிரச்சனையான இடத்துல, இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க விழுந்து போக காரணம் இதுதான். பிரச்சனையை பார்த்த உடனே சோர்வு, பிரச்சனையை பார்த்த உடனே ஒரு படுக்கை, விழுந்து விடுகிற அனுபவம். இனி யார் கண்ணிலையும் நாம் படக்கூடாது. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. எங்கே அர்ப்பணிப்பு இருக்கிறது? ஸ்தோத்திரம். இனி யார் கண்ணிலையும் நான் படக்கூடாது. என் பாடுண்டு நான் உண்டு. இனி எந்த காரியத்திலும் நான் என்ன செய்ய மாட்டேன், தலை போட மாட்டேன். எந்த காரியத்திலும் இனி செயல்பட மாட்டேன். ஆமென். நினைக்கிற தேவ பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். இங்கே ஸ்தேவானுடைய வாழ்க்கை அவனை பார்த்து பல்லை கடிக்கும் பொழுது ஸ்தேவான் துக்கப்பட்டு அழல, வேதனைப்பட்டு அழல, மாறாக அந்த இடத்திலே பரிசுத்த ஆவியினால் நிறைந்தான். ஹல்லேலூயா. இப்ப சொல்லுகிற தேவ பிள்ளையே, ஏன் நான் சொல்றேன், ஏன் நாங்க இப்ப சொல்றோம் தெரியுமா? ஆமென். அபிஷேகம் தேவ பிள்ளைக்கு கட்டாயம் அவசியம். ஏன் சொல்றோம் தெரியுமா? ஆமென். Praise the Lord. துன்பம் வரும் பொழுது, துயரம் வரும் பொழுது, பாடு வரும் பொழுது உனக்கிட்ட அபிஷேகம் இருந்தால் நீ பரிசுத்த ஆவியால் நிறைய முடியும். ஹல்லேலூயா. நீ பரிசுத்த ஆவியானவரால் நிறையும் பொழுது உனக்கு கண்ணுக்கு முன்னாடி, நம்முடைய கண்களுக்கு முன்னாடி எந்த பிரச்சனையும் தெரியாது, எந்த போராட்டமும் தெரியாது. மாறாக தேவனுடைய மகிமையை காண முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரைஸ். எத்தனை பேர் அனுபவித்திருக்கீங்களோ தெரியாது. இன்றைக்கு சொல்லுகிறேன், நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனை, போராட்டம், நெருக்கம் என்று வரும் பொழுது ஒரு தேவ பிள்ளை கர்த்தருடைய சமூகத்திலே நான் சொல்லுகிறேன், பிரைஸ் முடிந்தால் முடிந்தால் உங்க வீட்டுக்குள்ள போய் அற கதவை பூட்டி ஆண்டவருடைய சமூகத்திலே முழங்கால் படியிட்டு உங்க ரெண்டு கரத்தை வானத்துக்கு நேராக உயர்த்தி, என் தேவனே என்னை கண்ணோக்கி பாரும் என்று ஆண்டவருடைய சமூகத்திலே கூப்பிடுவீர்களானால் கர்த்தருடைய வல்லமையினால் நிரப்புவார். அவர் தம்முடைய அபிஷேகத்தினால் நிரப்புவார். அத்தனை பிரச்சனைகளும் அத்தனை போராட்டங்களும் இயேசுவின் நாமத்தில் நீங்கி போகும். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோம்? பிரச்சனை வந்த உடனே, போராட்டம் வந்த உடனே, ஆமென், பிரைஸ் the Lord. மாமி கிட்ட போய் பிரச்சனையை சொல்லலாமா? மாமா கிட்ட பிரச்சனையை சொல்லலாமா? அம்மா கிட்ட பிரச்சனையை சொல்லலாமா? அப்பா கிட்ட பிரச்சனையை சொல்லலாமா? அல்லது யார்கிட்ட போய் இன்னார பார்த்தா காரியம் நடக்கும், மனுஷன் மேல் கண்களை வைக்கிறோம். ஆமென், பிரைஸ் the Lord. பிரச்சனை பெரிதாகி கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு சொல்றேன், ஆண்டவருடைய நாமத்தினாலே சொல்லுகிறேன். ஆமென். ஸ்தேவான், ஆமென், அவனை பார்த்து அவனை கொல்லும்படி பல்லை கடித்த நேரத்திலே முழங்கால் படியிட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்க ஆரம்பித்தான். ஹல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், ஆமென், பிரைஸ் the Lord. அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன். ஹல்லேலூயா. ஆமென். இங்கே ஆமென், ஸ்தேவானுடைய வாழ்க்கையில அதை மட்டும் தான் இன்னைக்கு சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். ஆனாலும் ஆமென், ஸ்தோத்திரம், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஸ்தேவான் ஆண்டவருடைய சமூகத்திலே இப்ப பல்லை கடித்து கொண்டிருக்கிற மனிதர்கள் மத்தியிலே, எரிச்சல் அடைந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் மத்தியிலே, அழித்து போட துடிக்கிற மனிதர்கள் மத்தியிலே இயேசுவை மட்டும் நோக்கி பார்த்த பொழுது ஒன்று நடந்தது. என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? Praise the Lord. விடுதலை கிடைக்கல. அவன் அந்த இடத்துல தப்பி செல்ல ஆண்டவர் அனுமதிக்கல. ஆமே, முதலாவது வாசித்தது போல தங்கள் பிராணனை ஆமே ஒப்பு கொடுத்தார்கள் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி அந்த ஸ்தேவானை கல்லெறிந்து கொன்று போட்டார்கள். ஹல்லேலூயா. கல்லெறிந்து கொன்று போட்டார்கள். நான் சொல்லுகிறேன் தேவ பிள்ளையே, உலகத்துல ஒருவேளை மரணம் வந்தா ஆமே கலங்காதீங்க. இன்னைக்கு மரணம் வந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லுங்க. ஆமே பிரச்சனை ஏன் தெரியுமா? நானும் நீங்களும் ஓடுகிற ஓட்டம் அந்த பரலோக ராஜ்யத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். நான் இப்படி சொல்லுகிறேன், அடுத்த ஆண்டு மரிப்பதை காட்டிலும் இன்றைக்கு மரித்தால் நான் என் இயேசுவோடு கூட வாழுவேன் என்கிற தைரியம் உள்ள பிள்ளைகள் கரங்களை தட்டியாமே கர்த்தர் அந்த மகிமையினாலே நம்மை நிரப்புவாராக. ஹல்லேலூயா. Praise the Lord. தேவ பிள்ளைகளே, தெளிவாய் புரிந்து கொள்ளணும். உலகத்தின் மேல, பிள்ளைகள் மேல, படிப்பு மேல சிலர் சொல்லுவாங்க, நான் படிச்சு நல்ல வேலை பார்த்த பிறகுதான் ஊழியம். Praise the Lord. Hallelujah. இருக்கட்டும், நான் சொல்லுகிறேன், இருக்கிற காலத்துல ஆண்டவர் உனக்கு தந்த ஜீவனாளில நீ ஆண்டவருக்காக என்ன செய்தாய்? ஆண்டவருக்காக நீ எதை இழந்தாய் சொல்லுகிறாயே? Praise the Lord. நான் அதை செய்த ஆண்டவரே, அப்படி ஜெபம் பண்ணினேன், இப்படி ஜெபம் பண்ணினேன். நீ ஆண்டவருக்காக என்னத்தை இழந்து கொண்டிருக்கிறாய்? எதை அர்ப்பணித்தாய்? எதை ஒப்பு கொடுத்தாய்? மரியாள் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆண்டு காலம் சேமித்து வைத்ததை அப்படியே அப்படியே ஒரு நொடிப்பொழுதுல முன்பின் யோசிக்காமல் ஆண்டவருக்காக உடைத்து ஊற்றினாலே அதன் விளைவு, அதன் விளைவு அவளுடைய வாழ்க்கையிலே ஆமே praise the Lord, யாருக்கும் சொல்லப்படாத காரியம் ஒரு மரியாள் செய்த காரியம் பைபிள்ல எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. Praise the Lord. Hallelujah. இன்னைக்கு சாதித்தோம் என்று சொல்லுகிறோமே, அன்னைக்கு அப்படி வாழ்ந்தேன், அன்னைக்கு அப்படி நான் ஓடி ஓடி உழைச்சேன், அன்னைக்கு ஆமே ஸ்தோத்திரம், ஆ, ஆ, ஆமே, அந்த ஒரு, ஒரு ஐந்து மணி நேரம் ஜெபம் பண்ணினேன், அன்னைக்கு நல்லா பாட்டு பாடினேன். இன்னைக்கு எங்க இருக்கிறோம்? ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய்? அன்றைக்கு தேவனோடு உறவாடினது உண்மை, அன்றைக்கு தேவனோடு நடந்தது உண்மை, அன்றைக்கு தேவனோடு பழகினது உண்மை. ஆனால் இன்றைக்கு நீ எங்கே இருக்கிறாய்? உன் அர்ப்பணிப்பின் அனுபவம் என்ன? அன்றைக்கு உன்னை உன் அப்பா அம்மா பிரைஸ் உன்னை கண்டித்த போது, ஆண்டுடைய சமூகத்திலே ஆலயத்திற்கு போகாதே என்று சொன்ன பொழுது அப்பாவை அம்மாவை தூக்கி வீசினாய். இன்றைக்கு அதே அப்பா அம்மா உனக்கு தெய்வமாக இருந்து கொண்டிருக்கிறார்களே.
தேவனை விட்டு தூரம் போய் கொண்டிருக்கிறோமே. Praise Lord. மரியாள், மரியாள் ஆமென் விலை உயர்ந்த தைலத்தை எடுத்துக்கொண்டு வந்து ஆண்டவருடைய பாதத்திலே உடைத்து ஊற்றினாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise Lord. இரண்டாவது இந்த மரியாள் செய்த காரியம், அதே யோவான் பன்னிரெண்டாவது அதிகாரம், ஸ்தோத்திரம், ஆமென், மூன்றாவது வசனத்தை மறுபடியும் வாசிக்கலாம்.
அப்பொழுது மரியாள் விலையேறப்பெற்ற களங்கமில்லாத நளதம் என்னும்
ஸ்தோத்திரம். ஆ. விலையேற பெற்ற களங்கமில்லாத நளதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து
அதை இயேசுவின் பாதங்களில் தன் தலைமயிரினால்
பூசி தன் தலைமயிரினால் அவருடைய பாதங்களை துடைத்தார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தனக்கு இருந்ததை, தன் சம்பாத்தியத்தில் இருந்ததை அப்படியே ஆண்டு சமூகத்திலே ஊற்றிவிட்டு அந்த மரியாள் இப்போ ஒரு காரியம் செய்தார். என்ன காரியம்? தன் தலைமயிரினால் இயேசுவின் பாதத்தை துடைத்தாள். ஹல்லேலூயா. எந்த பெண்ணுமே, எந்த ஸ்திரீகளுமே தலைமயிரை இழக்க விரும்ப மாட்டாங்க. எதை இழந்தாலும் எதை இழக்க விரும்ப மாட்டாங்க? ஆ? தலையில இருக்கிற முடி, ஸ்தோத்திரம், ரெண்டு முடி ஆமென் தலையிலிருந்து விழுந்துச்சுன்னா எப்பா என் முடியெல்லாம் போச்சு. ஹல்லேலூயா. ஏன் ஸ்திரீகளுக்கு அலங்காரம் என்ன? தலையின் முடி. Praise Lord. ஹல்லேலூயா. ஆமென். நான் நிಮಗೆ இன்னொன்று கூட ஆமென் ஆமென் இந்த செய்திக்கு அப்பாற்பட்டு ஆண்டவர் ஞாபகத்தில் உணர்வில் தருகிற அப்படின்னு நான் சொல்லுகிறேன். இந்த தலைமுடி நீளமாய் இருக்கிறபடியினால் சபையில இப்போ கொஞ்சம் கூட கவனமா நீங்க கேட்டுக்கிறது ஒரு ஆலோசனை பகுதி போன்றிருக்கும். எந்த சகோதரியும் ஸ்தோத்திரம் சபைக்குள்ள வரும் பொழுது முக்காடு போடாம என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? உங்க மகிமையை நீங்க இங்க காட்ட வேண்டிய அவசியம் இடம் இது இல்லை. Praise Lord. ஹல்லேலூயா. சிலர் என்னன்னா ஆமென் ஸ்தோத்திரம் ஆமென் அழகா ஆடி அசைஞ்சு வந்து நிக்கிற இடத்துல இருக்கிற இடத்துல வந்து நின்று ஒரு சுத்தி சுத்தி அதுக்கு பிறகுதான் தூக்கி முக்காட என்ன பண்றீங்க? சில நேரம் போடுவீங்க. அப்படி இருக்கிறவங்க ஸ்தோத்திரம் இப்ப சொல்றேன், ஆமென், அது மகிமைதான், நல்லாதான் இருக்கு, அழகாதான் இருக்கு. ஆனா ஆண்டவருடைய சமூகத்துல வரும் பொழுது வாசல்லையே உங்க முக்காட போட்டுட்டு என்ன செய்யுங்க?
ஹல்லேலூயா. உள்ள வாங்க. ஸ்தோத்திரம். சத்தியத்தை சொல்லணுமே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அது யாரா இருந்தாலும் சரி, வாலிப பிள்ளைகள் முதற்கொண்டு. ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். ஆண்கள் முக்காணி என்ன செய்ய வேண்டியதில்லை, போட வேண்டியது. அதனால தான் கட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு சில சகோதரர்கள் வித்தியாசமா வித்தியாசமா பண்றாங்க, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஒழுங்கா வெட்டணும். Praise Lord. ஒழுங்கா வெட்டணும். Praise Lord. வித்தியாசமான கட்டிங், வித்தியாசமான அந்த அதெல்லாம் தேவ சபையில எங்க போகாது, பேழைக்குள்ள போகாது. Praise Lord. ஸ்தோத்திரம். அதுபோல இந்த பக்கம் சகோதரிகள், உங்க தலைக்கு மகிமையான அந்த முடியை என்ன பண்ணாதீங்க, மங்கி கட்டிங், என்ன எனக்கு அது சொல்ல தெரியல, அந்த கட்டிங் எல்லாம் இங்க வேண்டாம். Praise Lord. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், ஏசாயா ஐம்பத்தி ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி நாலு என்று நினைக்கிறேன். ஆண்டவர் அவருடைய உச்சந்தலையை என்ன பண்ணிடுவாராம்? நான் சொல்ல மாட்டேன். பிரைஸ். நீங்க சொல்லுவீங்க, பிறகு பாஸ்டர் சாபம் போட்டாருன்னு சொல்லுவீங்க. ஹல்லேலூயா. நீங்களே சொல்லிட்டீங்க. அதனால தயவு செய்து ஆமென் தேவ பிள்ளைகளை புரிந்து கொள்ளுங்கள். மரியாள் அந்த தைலத்தை இயேசுவின் பாதத்திலே ஊற்றிவிட்டு என்ன செய்தாள்? மகிமையான அந்த மேன்மையான அலங்காரமான அந்த முடியை கொண்டு இயேசுவின் பாதத்தை துடைத்தாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன விளங்கிக் கொள்ள வேண்டும்? உங்க படிப்பு சகோதரா, பிரைஸ் லார்ட். படிப்பு, வேலை வேலை வேலைன்னு என்ன நான் கேட்கிறேன் சிலருக்கு, ஆமென், வேலை தான் முக்கியம். என்ன கலெக்டர் வேலையா பாக்குறீங்க? Praise Lord. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், தயவு செய்து என்ன மன்னிச்சுக்கிடுங்க. Praise Lord. சிலருக்கு வேலைன்னா ஆராதனை இல்லை, ஏதோ இந்தியாவே இவங்க கையில தான் ஓடிட்டு இருக்கிறது போல. Praise Lord. இவங்க அன்னைக்கு அந்த வேலை செய்யலைன்னா அவ்வளவுதான், இந்தியா என்ன ஆயிரும்? தலைகீழ் ஆயிரும். Praise Lord. தயவு செய்து சொல்லுகிறேன், உங்க படிப்பு, உங்க வேலை, உங்க அந்தஸ்து, உங்க கௌரவம் எல்லாத்தையும் எடுத்து ஆண்டவருடைய பாதத்தை என்ன பண்ணுங்க? தொடச்சிருங்க, தொடச்சிருங்க. அங்கதான் மேன்மை, அங்கதான் ஆசீர்வாதம், அங்கதான் உயர்வு. Praise Lord. ஸ்தோத்திரம். ஆனா அதை செய்ய மாட்டோமே. Praise Lord. தாவீதை பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்களையே ஆண்ட தாவீது ராஜா என்ன செய்கிறான்? என்ன செய்கிறான்? கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தன் நிலையை மறந்து கர்த்தரை ஆராதித்தானே. இன்னைக்கு சபையில ஆராதனையில கை தட்டத்தங்க, இங்க சின்ன பிள்ளைங்களுக்கு கை தட்டுறது தொட மேலதான் கை இருக்கும், கை தூக்காது. பின்னாடி யாராவது இருக்கீங்களா யோசிச்சுக்கிடுங்க. கை எப்படி தட்டுறோம்? தொட மேல கை வச்சுட்டு பாட்டி வடை சுடுற மாதிரி தட்டுறது. பிரைஸ் லார்ட். ஆகாது, ஆகாது. என்ன ஆகாது? உன் கௌரவம். Praise Lord. கல்லூரியில படிக்கிற பிள்ளைகள் யாரா இருங்க, எப்படி ஆராதிக்கணும்?
ஜீவனுள்ள தேவனை ஜீவனுள்ள ஆராதனை செய்யணும். இன்னைக்கு நான் பெரிய படிப்பு படிச்சிருக்கிறேன், அதனால ஆமென் இப்ப என்ன வித்தியாசமா நினைப்பாங்க. நீங்க ஆடாம அசையாம நின்னீங்கன்னா ஆமென் பிரைஸ் சொல்ல வரல. தேவ சமூகத்திலே தாவீது தாவீது தன்னிலை மறந்து கர்த்தரை ஆராதித்தது போல ஒரு தேவ பிள்ளை கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்பதான் விடுதலை வரும், அப்பதான் ஆசீர்வாதம் கிடைக்கும், அப்பதான் மேன்மை உண்டாகும், அப்பதான் கர்த்தர் உன்னை தன்னுடைய கரத்தில் எடுத்து பயன்படுத்த ஆரம்பிப்பார். Praise Lord. கர்த்தர் பயன்படுத்த ஆரம்பிச்சார்னு வச்சுக்கிடுங்க, யாரும் எதுவும் பண்ண முடியாது. Praise Lord. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். விழுகண்ணே வராது. ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஆமென். நான் எப்படி சொல்றேன், மனுஷன் உயர்த்தினா இப்ப என் கை இருக்கு பாத்தீங்களா, இவ்வளவுதான் உயர்த்த முடியும். ஆனா எவ்வளவு நேரம் உயர்த்தி வச்சிருப்பான்? மிஞ்சி போன அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒரு வேளை ஒரு மாசம், ரெண்டு மாசம், ஒரு பத்து வருடம்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு பாப்பா இவன் என்ன பெரியவனானு தூக்கி பொத்தோடு கீழே போட்டுருவான், முடிஞ்சு போச்சு. ஆனால் ஆனால் ஆண்டுடைய சமூகத்திலே நம்மை நாமே தாழ்த்தினால் நம்முடைய படிப்பு, நம்முடைய கௌரவம், அந்தஸ்து, அழகு அத்தனை இயேசுவின் பாதத்துல வச்சிட்டோம்னா இயேசு உயர்த்த ஆரம்பிப்பார். எங்க வரைக்கும் தெரியுமா? எங்க வரைக்கும் தெரியுமா? சிங்காசனம் வரைக்கும் உயர்த்தி வைப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த உயர்வு வேண்டுமானால் படிக்கிற பிள்ளைங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென், பிரைஸ் லார்ட். ஆமென், பிரைஸ் லார்ட். ஓ தேவ பிள்ளையே, பிரைஸ் லார்ட். உன் அர்ப்பணிப்பு எப்படி இருக்கிறது? உன்னுடைய தியாகம் எப்படி இருக்கிறது? அவ உனக்கென்று மேன்மை என்று சிலதை வைத்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? இயேசுவின் பாதத்திலே ஒப்புக்கொடு. இந்த நேரத்தில் ஜெபிக்க போகிறோம். பிரைஸ். இன்னும் ஒரு காரியம் உண்டு. இரண்டு மூன்றாவது ஒரு காரியம், ஒரு தேவ பிள்ளை அந்த ஆமென் தன் தனக்கு இருக்கிறதை அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்கும் பொழுது உன் வாழ்க்கை நீ இருக்கிற இடத்திலே, நீ படிக்கிற இடத்திலே, உன் கல்லூரியிலே, பிரைஸ் லார்ட், உன் வீட்டில, உன் குடும்பத்தில வாசனை உள்ளதாய் காணப்படும். கர்த்தர் உன்னை வாசனை உள்ளவர்களாய் வைக்க விரும்புகிறார். Praise Lord. ஹல்லேலூயா. எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்திலே ஆமென் கண்களை மூடி முழங்கால் படியிட்டு ஆமென் ஒரு நிமிடம் ஜெபித்து முடிக்க போகிறோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம். ஆமென்.